இந்த பதிவை முழுமையாக பாருங்கள், மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. சிவ வழிபாட்டிலே நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதீத நம்பிக்கையும் கூட முக்கியம்தான். ஆனால் பிறரை நம்ப வேண்டும் என்று வரும்பொழுது ஆராய்ந்து அறிந்து அதன் பின் நம்புதல் அப்படிங்கிறது அதனினும் முக்கியம். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, குரு ஆகப்பட்டவர் ரொம்ப முக்கியமானவர். நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா அது குருவால தான் முடியும். அந்த குருவாகப்பட்டவர் எப்போ வருவார், எப்படி வருவார் அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு விதித்த விதி பயன் அப்படின்னு சொல்லக்கூடியது. அது அவ்வளவு சாதாரணமாக நிகழ்ந்து விடுகிறதா குரு கிடைப்பது அப்படின்னா, சில பேருக்கு ரொம்ப சின்ன வயசுலேயே குருவோட உபதேசம் கிடைத்து அப்பிருந்து அவங்க பக்குவம் அடைய ஆரம்பித்து விடுகிறார்கள். சில பேர்த்துக்கு ஒரு மத்தியம வயது வரும்போது குரு உபதேசம் கிடைக்கிறது, அவர்கள் புரிதலுக்கு ஏற்றார் போல. இன்னும் சில பேருக்கு வயதான தருணத்திலே குரு உபதேசம் கிடைக்கிறது, அவர்கள் புரிதலுக்கு ஏற்ப. இதில் மாறுபடும் இல்லைங்கள. இன்னைக்கு இருக்கக்கூடிய கால சூழ்நிலையிலே ஒரே நாளில் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துகின்றோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய பேர் உண்டு. நம்ம வந்து இப்போ துரிதமாக அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்களே, துரித உணவு, துரிதமாக அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிற மாதிரி ஓரிரு நாட்களிலே ஞானம் பெற்றுவிட வேண்டும் என்ற எண்ணம் இன்றைய காலகட்டத்திலே நிறைய பேர் மனதில் குடிகொண்டிருக்கிறது. அது சாத்தியமா அப்படின்னா நம்மை நாமே கேள்வி கேட்டுக்கொள்ளும் பொழுது முடியாதுங்கிறது தான் பதிலும் வரும். அப்போ ஒரு மாசத்துல ரெண்டு மாசத்துல ஒரு தெளிவாக கொடுக்குறேன்றாங்களே, அல்லது ஞானத்தை கொடுக்கின்றேன் அப்படிங்கிறாங்களே, ஞானத்தை யாருனாலையும் கொடுக்க முடியாது. அடிப்படையில் அதை புரிஞ்சுக்குங்க. ஞானம் என்பது கிடைக்கப்பெறுவது, நாம் தேடுவதன் மூலமாக அந்த திருவருட்கருணையினால் கிடைக்கப்பெறுவது. நான் உனக்கு ஞானத்தை வழங்குகிறேன் அப்படின்னு யாராச்சும் சொன்னால் அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் பத்திரமா இருந்துக்குங்க. ஞானத்தை யாருக்கும் யாரும் யாருக்கும் வழங்க முடியாது. அந்த இறைவன் கருணையினால், திருவருட்கருணையினால் நம்மை நாமே அலசி ஆராயும் போது நமக்குள் பிறக்கின்ற தெளிவே ஞானம் அப்படிங்கிறது. ஒருவர் சொல்வதை அவ்வாறே ஏற்றுக்கொண்டால் அது பாடம், அது ஞானம் அல்ல. நாம் உணர வேண்டும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய தாற்பயம். அப்ப இன்னைய இன்றைய காலகட்டத்தில் துரிதமாக செயல்படக்கூடிய முப்பது நாட்களில் ஹிந்தி கற்றுவது எப்படி, முப்பது நாட்களிலே வந்து ஆங்கிலம் பேசுவது எப்படி அப்படிங்கிற மாதிரி புத்தகம் அல்ல ஆன்மீகம் அப்படிங்கிற விஷயம். சிவபக்தியும் அவ்வாறானது அல்ல. பல காலம் எடுக்கலாம். சில பேருக்கு உடனே சித்தியாகலாம். ஏன்னா அந்த உடல் வந்து புதிதே தவிர ஆன்மா அப்படிப்பட்டது அல்ல. அது பல பல உடல்களை எடுத்து அதனிலே அனுபவத்தை பெற்று அந்த அனுபவத்தை வந்து சித்தத்தில் பதிய வைத்து மற்றும் ஒரு ஜென்மத்திலே இன்னொரு உடலை எடுத்து வந்திருக்கலாம். அந்த ஆன்மா பக்குவப்பட்டதாக இருக்கும். உடல் வேணுமானா சின்ன குழந்தைகளாக இருந்திருக்கும். அவங்களுக்கு எளிதில் சித்தியாகும். காரணம் என்ன அப்படின்னா அவங்களுடைய பதிவுகள், சித்தத்திலே அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற பதிவுகள், அவர்கள் பூர்வ ஜென்மத்திலே செய்த சில விஷயங்கள் எல்லாமே அதனுடைய தொடர்பாக இன்றைய காலகட்டத்திலே அவர்களுக்கு நடக்கிறது. அப்படிங்கும் போது அது எல்லாம் சாத்தியமாகும். அப்போ சில குருமார்கள் தொட்டவுடனே அவர்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படுகிறது நயன தீட்சையின் மூலமாக, தொடு தீட்சையின் மூலமாக. அப்படிங்கும் போது அது ஏற்கனவே பூர்வ ஜென்மத்தில் அவர்கள் செய்த விஷயம், அதனுடைய தொடர்ச்சி இப்பொழுது அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பது விதியாக இருக்கும் பட்சத்தில் நடக்கும். நாம் ஒரு பக்குவத்தையுமே பெறவில்லை, ஒரு தேடுதலிலுமே ஈடுபடவில்லை அப்படிங்கும் போது நமக்கு அது நிகழுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சாத்தியமில்லாத ஒன்று அப்படிங்கிறத நம்ம அடிப்படையில் புரிந்து வைத்திருக்க வேண்டும். குரு அவசியம். அடியேன் எப்பொழுதுமே கூறுவது குரு அவசியம். நமக்கான குரு வேண்டும் அப்படின்னு நீங்கள் ஆழமாக யோசிக்கும் பொழுது, ஆழமாக உங்கள் மனதிலே பேசும் பொழுது கண்டிப்பாக நிகழும். பொதுவாக பார்த்தீங்கன்னா சிவாலயத்தில் சிவபெருமானை பார்த்து நந்தி அமர்ந்திருப்பார். திருமந்திரத்திலையும் ஐயா நந்தி நந்தி நந்தின்னு நிறைய இடத்துல குறிப்பிடுவார். அடியேனுடைய புரிதலுக்கு ஏற்றார் போல நந்தி என்பது ஆன்மாவை குறிப்பது. இதில் தவறு இருந்தாலும் மன்னித்துக் கொள்ளுங்கள். நம்ம நிறைய பேர் போய் நந்தியோட காதில் பேசுகிறோம் இல்லையா? உண்மையான தாற்பயம் என்னன்னா நம்ம ஆன்மாவிடம் நாம் பேச வேண்டும். இப்போ இறைவனிடம் வந்து நந்தியம்பெருமான் தெரிவிப்பார் அப்படின்னு சொல்றது என்னன்னா, இந்த ஆன்மாவிடம் நீ ஒரு விஷயத்தை வேண்டி கேட்டுக்கொள்கின்றாய் அல்லது அதற்கு உள்ளீடாக கொடுக்கின்றாய் அப்படின்னா அது இறைவனின் காதுகளுக்கு செல்லும் அப்படிங்கிறது தான் அதனுடைய சூக்ஷமம் அப்படிங்கிறத நம்ம சிற்றறிவு கேட்டியவாறு உணர்ந்து கொள்ளலாம். அப்போ ஆன்மா எவ்வளவு முக்கியமானதுன்னு யோசிச்சு பாருங்க. நந்தியம்பெருமான் எவ்வளவு முக்கியமானவர் என்று தெரிந்து கொள்ளுங்கள். நந்தியம்பெருமானுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை நாம் கொடுத்தாக வேண்டும். நந்தியரும் நந்தியம்பெருமான் இசைக்காமல் நாம் சிவபெருமானை வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது என்னன்னா முதலில் ஆன்மா பக்குவம் அடைய வேண்டும். அந்த ஆன்மா பக்குவம் அடைந்தால் தான் சிவத்தை உணர முடியும் அப்படிங்கிற அந்த தார் தாற்பயத்தையும் நாம் உணர்ந்து கொள்ளுதல் இந்த இடத்துல ரொம்ப அவசியமாகிறது. இப்போ எனக்கு குரு வேண்டும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுதுன்னா மீண்டும் மீண்டும் நம் ஆத்மாவிடம் நம்ம வந்து அதை தெரிவித்து கொண்டே இருக்க வேண்டும். அதாவது எண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும்னு வச்சுக்கோங்க. எப்பவுமே எனக்கு ஒரு நல்ல குருமார் வேண்டும் வேண்டும் எனக்கு வழி காட்டுவதற்கு அப்படிங்கிறத நம்ம உள்ளீடாக கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா அந்த நல்ல குருமார் இருக்காங்க இல்லையா, அவங்களோட நீங்கள் ஒரு தொடர்பை ஏற்படுத்த முடியும். கண்டிப்பாக அவர்களுக்கும் தோன்றும். இதையெல்லாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய இணையதள வசதியில் வந்து இப்போ ஒரு குருமார் வந்துட்டு நியூசிலாந்திலோ அமெரிக்காவிலோ இருக்கிறார் அப்படிங்கும்போது அவர்தான் உங்களுக்கு குருமார்னா அந்த காலகட்டத்தில் கடந்து போய் பார்ப்பது அப்படிங்கிறது சிரமமாக இருந்திருக்கும். இன்னைக்கு அப்படி இல்லை. இணையதள வசதியில் எப்படியோ அவர்களுக்கு உங்களுடைய தொடர்பு கிடைக்கக்கூடும். உங்களுக்கு அந்த ஞானத்தை ஏற்படுத்தக்கூடிய உபதேசங்கள் அவர்களால் உங்களுக்கு வழங்கக்கூடும். அதனால் எப்போவுமே அதை சொல்லிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அந்த சிவ ஆற்றல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது குருமார்கள் வாயிலாக உங்களை வந்து சேரும், உங்களை நல்வழிப்படுத்தும் அப்படிங்கிறதுல எல்லளவும் மாற்றம் இல்லை. நமக்கு வேண்டும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அந்த நம்பிக்கை அதிகமாக இருத்தல் வேண்டும். இந்த ஜென்மத்திலே ஒரு குறிப்பிட்ட அளவு பக்குவத்தையாவது அடைந்து விட வேண்டும். ஒன்று, இந்த ஜென்மத்திலே அந்த தெளிவு கிடைத்து விட வேண்டும். இல்லையா இனிமேலாவது தயார் செய்து கொண்டு நம்மை நாம் வளர்த்தி கொள்ள வேண்டும். ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இறை தத்துவங்களை பற்றி உணர்ந்து கொள்ளுதல் வேண்டும். இந்த மாதிரி ஒரு ஒரு கட்டமைப்பை நமக்குள்ளே ஏற்படுத்தி கொள்கின்றோம், அதன்படி வாழ்கின்றோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது ஒரு சிறப்பான விஷயமாக அமையக்கூடும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அதுதான் நமக்கு ஒரு உந்துகோல். எப்படி அப்படின்னா குரு வேண்டும் அப்படிங்கிற அந்த ஆழமான சிந்தனை. சிவமே குருவாக இருந்து வழிகாட்டுவதும் உண்டு, ஐயனே முன்னின்று வழிகாட்டுவதும் உண்டு அப்படிங்கிறத எள்ளளவும் மறுப்பதற்கில்லை. யாராலும் அதை மறுக்க முடியாது. நிறைய இடங்களிலே இயலாதவர்களை தூக்கிவிடுவது சிவபெருமானாகத்தான் இருப்பார். அந்த இடத்துல நொடிஞ்சு போய் உட்காந்துருக்கோம், நம்மளால முடியல அப்படிங்கிற கட்டத்தில் உட்காந்துருக்கோம். அப்படியே வந்து தோளில் ஒரு கை படுற மாதிரி தோணும். நான் இருக்கேன் அப்படிங்கிறத வார்த்தை நமக்குள் தோன்றும். எல்லாம் இறைவனுடைய வார்த்தைகள். அப்படியே கடந்து செல்ல தோன்றும். அவ்வளவுதான், கடந்து சென்று விடு, அவ்வளவுதான். எல்லாம் உண்மை, எல்லாம் உண்மைதான். ஆனாலும் நீ அந்த இடத்துல நிற்கணும்னு அவசியம் இல்லை, நீ கடந்து போய்கிட்டே இரு அப்படிங்கிற அந்த எண்ணம் வருது பார்த்தீங்களா? அப்போ நீங்கள் நிறைய பக்குவத்தை அடைந்து விட்டீர்கள் என்று பொருள் கொள்ள வேண்டும். ஓரளவுக்கு மேலான பக்குவம் வந்தால்தான் இதை கடந்து செல்ல வேண்டும் என்ற அந்த எண்ணம் வரும். இதுவும் கடந்து செல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் அதை கடந்து செல்ல வேண்டும் என்ற எண்ணம் வரும். மீண்டும் மீண்டும் அந்த நினைவுகளிலே நம்மை வாட்டி கொண்டிருக்கும் போது காலம் விரயமாகும். நமக்கு கொடுக்கப்பட்ட காலம் யாதென்றே யாரும் அறியார். அப்படிப்பட்ட சூழ்நிலையை ஒரு வினையை எண்ணி எண்ணி நம் காலத்தை வீணடித்துக் கொண்டிருக்கின்றோம் அப்படின்னா அதுவே நமக்கு நாமே செய்து கொள்கின்ற துரோகம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
இறைவனை அடையணும் அப்படிங்கிற எண்ணம் மனசுக்குள்ள சாதாரணமாக ஒருத்தருக்கு வந்துருச்சு அப்படின்னா அதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்திற்கு போய்விடுகின்றோம். அது இயல்பாகவே இயற்கையானது தான். ஒருவரை இறைவன் ஆட்கொள்ளும் வரையிலும் அவர்கள் இயல்பான வாழ்க்கையிலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள். எந்த தருணத்தில் அவர்களை இறைவன் ஆட்கொள்கின்றாரோ அந்த தருணத்திலிருந்து ஏதேனும் செய்து, ஏதேனும் கேட்டு, ஏதேனும் குருமார்களிடம் சரணடைந்து எப்பேற்பட்டாவது அந்த இறைவனின் அருட்கருணையை பெற வேண்டும், அதை உணர வேண்டும் அப்படிங்கிற வேட்கை ஒருவருக்குள் ஏற்பட்டு விடுகிறது.
இப்போ இயல்பாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு நேரம் பசி எடுக்குது, சாப்பிடலை அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய விஷயமாவே தோணாது. ஆனால் ஒரு ரெண்டு மூணு நே நேரம் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கிடைக்கலன்னா அந்த பசி எடுக்கிற வேகம் இருக்கு இல்லைங்களா? பசி அப்படிங்கிறது அப்படியே ஒரு ஒரு எல்லையை தாண்டி எப்படியாவது உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற வேட்கையை உள்ளே உண்டாக்கும். அந்த வேட்கையின் காரணமாக உணவு எங்கே இருக்கிறதோ அதை தேடி இந்த உடலானது சென்று அதை எடுத்துக்கொள்வதற்கு விளையும். அதற்காக எந்த நிலைக்கு வேண்டானாலும் அது செல்லும். அதே போலதான் அருட்தாகம் எடுத்து விட்டால், அதாவது இறைவனை உணர வேண்டும், இறைவனை உள்ளார உணர்தல் அப்படிங்கிற அந்த பெரும் பாக்கியத்தை பெற வேண்டும், இறைவனை பற்றி எப்படியாவது என்னுள் இருக்கின்ற இறைவனை பற்றி எப்படியாவது அறிந்து கொள்ள வேண்டும் என்ற வேட்கை ஒருவருக்குள் ஏற்பட்டு விட்டது என்றால் அது தாகமாக மாறும். அது தாகமாக மாறும். அந்த தாகம் வந்துட்டு தணிக்க முடியாததாக மாறும் பொழுது எப்பொழுதுமே இறை சிந்தனையிலேயே அந்த மனமானது லயத்திருக்கின்ற பட்சத்திலே கண்டிப்பாக இறைவனை நோக்கி நம்மை தள்ளிக்கொண்டே இருக்கும் அந்த தாகமானது. உணவை தேடி இந்த உடல் எவ்வாறு சென்றதோ அதே போல இந்த அருட்தாகத்தை தணித்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த இறைவனை நோக்கிய பயணத்தை வெகு விரைவாக ஆக்ரோஷமாக இந்த பூத உடலானது அதை நோக்கி செலுத்தும். அதற்கு என்னெல்லாம் வழியோ அதையெல்லாம் தேடி கண்டுபிடிக்கும். குருமார்கள் இருந்து வழிகாட்டுகிறார்கள் அப்படிங்கும் போதும் கூட, ஒருவேளை எனக்கு குருமார் இல்லைனாலும் சரி, இறைவனை அடைய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அந்த மனதானது இறைவனுடைய இரண்டர கலந்தே காணப்படும். எந்த நேரத்திலும் அதிலிருந்து அதை பிரித்து பார்க்கவே முடியாது. சதா இறைவனின் சிந்தனையிலே இருப்போம். யோசித்து பாருங்களேன், சாதாரணமாக நம்ம வாழ்க்கை வாழ்ந்ததற்கும் இறைவனை பற்றிய தேடுதல் உணர்வு நமக்குள் வந்ததுக்கு அப்புறமா நமக்குள்ள ஏற்பட்ட மாற்றத்திற்கும் பெரிய வித்தியாசம் இருக்கும். பெரிய வித்தியாசம். யாராவது எம்பெருமானை பற்றி பேச மாட்டார்களா? எந்த வினாடியிலாவது இறைவனின் திருநாமத்தை நான் காதில் கேட்டுவிட மாட்டேனா? ஏதாவது ஒரு குருமார் எனக்கு நல்ல வழி காட்டிவிட மாட்டாரா? அந்த முக்தி நிலையை அடைவதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைத்து விடாதா இறைவா ஈசா அப்படிங்கிற அந்த ஒரு ஏக்கம், தணியாத அந்த ஏக்கமானது தாகமாக மாறுகின்ற பட்சத்திலே நீங்கள் இறைவனை நோக்கிய பயணத்தை மேற்கொள்ள முடியும். இறைவனும் அதற்கான வழியை கண்டிப்பாக காட்டுவார். அப்ப நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது, இறை வழிபாடு அப்படிங்கிறத தாண்டி அந்த வேட்கை, அந்த தணியாத தாகமானது நமது மனதிலே ஏற்படும் பொழுது கண்டிப்பாக அந்த பக்தி அப்படிங்கிறது ஞானத்தை நோக்கி உங்களை இழுத்து செல்லும். ஞானத்தை நோக்கின பாதையை உங்களுக்கு காட்டும். அப்படின்னா அதுல எந்த சந்தேகமும் கொள்ள வேண்டாம். அப்பொழுது மனதிலே ஏற்பட வேண்டியது என்னன்னா, சந்தேகமில்லாமல் உண்மையான அன்புடன் கூடிய அர்ப்பணிப்புடன் கூடிய அந்த பக்தி அலாதியானதாக இருக்க வேண்டும். அதுவும் தணியாத தாகமாக மாற வேண்டும். அப்படிங்கிறது ஒன்றை மட்டும் கருத்தில் கொண்டு செயல்பட்டீர்களேயானால் கண்டிப்பா இறைவனை நோக்கிய பயணம் வெற்றிகரமானதாக அமையும் நண்பர்களே. ஓம் நம சிவாய.